எவ்வளவு பேர் எதிர்பார்த்து உட்கார்ந்து இருந்திருக்காங்க, எப்போ எப்போன்னு காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. செய்தி வந்தது தான் போதும், அவன் ஸ்வீட் எடுத்து அள்ளி தெளிச்சுக்கிட்டு இருக்கா. என்ன பார்த்துக்கல, நம்ம ஜான் ஜெபராஜ் இவன் சிக்குவான்னு தெரியும், ஆனால் இவ்வளவு சீக்கிரம் சிக்குவான்னு சத்தியமாக நான் எதிர்பார்க்கவே இல்லைப்பா அப்படின்ற ரேஞ்சுக்கு பயங்கரமாக ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்காங்க. அவர் ஒரு வழக்கு, போக்சோ வழக்கில் மனுஷனை இப்போ போலீஸ் தேடிக்கிட்டு இருக்கான். அதில் சின்ன பிள்ளைகளை ஏதோ வந்து சார்வால் செஞ்சுருக்காப்புல. நம்ம ரீமிக்ஸ் ஃபாதர் அவர் தான். இப்போ கொஞ்சம் நெஞ்ச பேச்சாடா பேசுன்ற மாதிரி கொஞ்சம் நெஞ்ச பாட்டாடா பாட்டேன், கர்த்தரே காட்டி கொடுத்துருப்பாரு உன்னைய. இவனுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, என்ன இவன்கிட்ட விட்டுறாதீங்க அப்படின்னு கர்த்தர் கதறினாலும் கதறிப்பான்ற ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. ஆனால் அவரே வந்து என்ன பண்ணியிருக்காப்புலன்னா, ஓப்பனாக பொதுவாக இந்த மாதிரி விஷயத்தில் மாற்றுறவங்க எங்களால் நான் அவன் இல்லை, எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நான் அப்படிப்பட்டவன் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர் ஆமாம் நான் பண்ணேன், அதுவும் நான் வந்து தனியாலாம் கூட்டி போய் பண்ணலை, எல்லாருக்கும் முன்னாடி ஓப்பனாக தான் பண்ணேன் அப்படின்னு வந்து அவரே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கார். நான் தனி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் அன்பாக பாசமாக முத்தம் கொடுத்ததை இவங்க மொத்தமாக திரிச்சு விட்டு என்னைய வந்து ஒரு பாலியல் குற்றவாளியாக இப்போ வந்து முன்னாடி நிற்க வச்சுருக்காங்க. அதாவது இந்த பாவ மன்னிப்பு கொடுக்குறேன்ற பேரில் சார் வந்து என்னென்ன பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் கேட்குறாங்க. அதாவது இந்த மதம் கிதம் மார்க்கம் எல்லாம் ஆளுக தான், மதத்துக்கு மதம் வேறையே தவிர அந்த இடத்துல உட்கார்ந்துருக்காங்கல்ல, அந்த போதகரா ஒரு சாமியாரா உட்கார்ந்துருக்காங்க இல்லை, அவங்க பண்ணுற வேலையெல்லாம் ஒரே மதம்தான் வேறையே தவிர மார்க்கம் ஒன்றா தான் இருக்குது அப்படின்னு பயங்கரமாக உள்ளுக்குள்ளே பண்ணிட்டுருக்காங்க. பட் அதே நேரத்தில் இவருக்கு சப்போர்ட்டுக்கும் பல பேர் வர்றாங்க. என்னென்னா, இவரை பற்றி உங்களுக்கு என்னடா தெரியும், இவரை மாதிரி ஒரு தூய மனசு, ஒரு என்ன சொல்ல ஒரிஜினல் தூதர், இயேசுவே வந்து இவர்கிட்ட தான் வந்து ஞானஸ்நானம் வாங்கிட்டார். என்னென்ன பேச முடியுமோ எல்லாத்தையும் பேசுகிறாங்க. பட் ஆனால் அவங்க கேட்குறதுல ஒரு லாஜிக் இருக்குது. ஒருத்தரை பற்றி ஒன்றுமே தெரியாமல் நீங்கள் மாட்டு உங்கள் வாய்க்கு வந்ததெல்லாம் எப்படி பேச முடியும், அது தப்பு இல்லையான்றாங்க. ஏன்னா இது வந்து ஒரு செய்தி, மேபி இதெல்லாம் வந்து ஜோடிக்கப்பட்டதாக கூட இருக்கலாம், இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்காமல். ஏன்னா அவரே என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு என் பொண்டாட்டிக்கு பிரச்சனை, அந்த பிரச்சனையில் வந்து வேறு மாதிரியெல்லாம் இதை திசை திருப்பி விட்டாங்க. இதுக்கும் அதாவது சம்பவம் நடந்தது உண்மை, ஆனால் நீங்கள் பார்க்குற கண்ணோட்டத்தில் அந்த சம்பவம் நடக்கலை. ஆக்சுவலி அது டோட்டலாகவே வேறு ஒரு ஆங்கிளில் இருந்தது. இவங்க பேரலல் யூனிவர்ஸில் அப்படியே புரட்டி போட்டு என்னை கோர்த்து விட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் தனியாக ஆனால் அப்படி இருக்கிற மனுஷன் ஏன் ஒளியணுங்கிறது தெரியல, அதை ஏன் ஓடணுன்றதும் புரியலை.
இப்போ பிடிச்சி இழுத்து வைப்பேன். ஆனால் ஒருவேளை இவர் சொல்கிற மாதிரி நடந்தால் இவரோட மார்க்கெட் இன்னும் கொஞ்சம் ஏறத்தான் செய்யும். எல்லாத்தையும் ஏசப்பா பார்த்துக்கிட்டு இருக்காரா இல்லையா, அவர் விட்டுருவாரா என்ன? ஆனால் இதை வந்து ஒருவேளை சிக்கிட்டாருன்னா ஏசப்பா ஏதோ ஒரு கணக்கு ஆல்ரெடி போட்டு வச்சுருந்துருக்காரு, வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு இந்த ஒரு சம்பவத்துக்கு. பட் ஆனால் இவர் 37 வயசு ஆள் நல்லா இருக்காப்புல, நிறைய சம்பாரிச்சிட்டாரு. காசு சம்பாரிச்சது மக்களை ஏமாற்றி, ஆக்சுவலாக மக்களை ஏமாற்றி காசு சம்பாரிச்சது தான் குத்தம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, அப்படின்னா முதல் குற்றவாளி நம்ம நாட்டில் கவர்மெண்ட்டு தான். ஏன்னா அதுதான் இல்லாதவங்க வயிற்றில் அடிச்சு போடுங்கிறதுல மொதல் ஆளாக இருக்குது. அதுக்கப்புறம் தான் இவங்கெல்லாம் இதெல்லாம் சில்லற. அவங்கெல்லாம் வந்து இந்த இன்னைக்கு கூட கேஸ் விலையை 50 ரூபா ஏற்றிருக்காங்க. அந்த 50 ரூபா ஏற்றிட்டு எல்லாம் நாட்டு நலனுக்காகத்தான்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையாக ஜெய் ஹிந்த் பாரத் மாதா கி ஜெய் அப்படின்ட்டா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போயிரும் வைங்களேன். ஸோ அதனால் காசு கொள்ளடிச்சதுனால தான் வந்து இவர் மேலே காண்டா இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, நிறைய காசு இருக்குது. ஆனால் நிறைய சேர்த்துருப்பாப்புல, அவளும் சொல்லியிருக்காப்புல, காசே இல்லைன்னா நீனே காணிக்கப்பட்டிக்குள்ளே விழுந்துரு, கிட்னி உடம்பு உறுப்புகள்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் அவர் பேசியிருப்பார். பட் இவர் பண்ணியிருப்பாரா இல்லையான்றது தெரில. ஆனால் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் அப்படி வாய்ப்பு கிடச்சி சில பேர் பண்ணாமல் ரொம்ப நியாயமான இருப்பாங்க, மனசாட்சிக்கு பயந்து ஒரு பணத்தை மட்டுமே குறிக்கோளாக வச்சு மற்றதெல்லாம் வந்து பணத்தால் சாதிச்சுக்கலாம். ஆக்சுவலி இப்படி பண்ணி தான் இதெல்லாம் செய்யணும். ஏன்னா நம்ம நினைக்க முடியாத அளவுக்கு சொத்து சேர்த்து வச்சுருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குன்றாங்க. அப்பேற்பட்ட ஆள் இப்பேற்பட்ட விஷயத்தை திடீர்னு போய் சிக்கியிருப்பாரா அப்படின்னு கேட்டால், ஏன்னா வெளியில் இது வரைக்கும் எந்த விதமான ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் அவ்வளோ பூராவே லேடிஸ் கூட தான் சுற்றி. ஏன்னா ஃபாதரும் பல பலன்னு பயங்கரமாக இருப்பாப்புலன்னு வைங்களேன். அப்படி இருக்கிறப்போ நம்ம டிஜே ஃபாதர் உண்மையிலேயே இந்த வேலையை பார்த்துருப்பாரா அப்படின்ட்டு தீர விசாரிக்கும் போது தான் தெரியும். விசாரிக்கட்டும்.